பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவி. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 8/4/2024 முதல் 14/4/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த 8ஆம் தேதி 8/4/2024 அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் மீனத்தில் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆனால் ராகுவோடு இணைஞ்சிருக்கார். அது சரியில்லாத ஒரு சூழல். மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மிதுன ராசி. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? குரு பகவான் பாருங்கள், சூப்பருங்க, 11ஆம் இடத்துல இருக்கார். ஏழுக்குடையவன் 11ல் இருக்கார் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். ஒன்று, அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதனால் ஒரு வருமானம், ஒரு பண வருவாய், ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம். அல்லது பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ அதை பிரிவினை பண்ணுவாங்க இல்லையா, அது காசு கிடைக்கக்கூடிய இல்லை சொத்தோ பொருளோ கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இப்படி இவங்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கூட்டு தொழில் செய்கிறவங்க கூட்டாளிகளோடு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பீங்க. கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ராசிநாதன் 10ஆம் இடத்தில் இருக்கிறதால உங்களுக்கு தொழில் பற்றி தான் சிந்தனை இருக்கும், உத்தியோகத்தை பற்றி தான் சிந்தனை இருக்கும். அதாவது தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில், உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு எதுவும் அந்த சிந்தனை மேலோங்கி அதில் ஈடுபாடு இன்வால்மெண்ட்டோடு இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். 10ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும். ஆனால் எத்தனை கிரகங்கள் இருக்குது, ராகுவும் சேர்ந்து இருக்குது. அப்போ பிரம்மாண்டம். நல்ல தொழில் பண்ணணும்னா தொழிலில் கடனை வாங்கி பெருசாக தொழிலை விரிவாக்கம் பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். அதுவும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட், இப்படி பல சலுகைகள் கிடைச்சி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். பாருங்கள், உங்களுக்கு 3ஆம் இட குரு பார்வையில் இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கப் போகிறது. அண்டர்ஸ்டாண்டிங், அவங்க உங்கள் வீட்டுக்கு வர, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்க போகிறீங்க. அதோடு மட்டுமில்லை, எடுக்கின்ற காரியங்கள் சிறிய ஒரு இதுவாக இருந்தாலும் பெரிய வெற்றியை தேடித்தரும். ஒரு சிலர் குறுகிய தூர பிரயாணம் ஏற்படும், இல்லை நீண்ட தூர பிரயாணத்துக்கான வழிவகுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். இருக்கலாமா? இருக்கிறாரே. 4ல் கேது இருந்தால் என்ன அப்படின்னா, தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் இருக்க இடம் கொடுக்காது. மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும், செலவுகள் வைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு வண்டி வாகனங்கள் சவாரி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவாரி கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா பாதியில் நின்று போய் பழுதாகும். ரிப்பேர் பண்ணுற செலவு அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மற்றபடி பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லணும். இந்த 5ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. பிள்ளைகளால் நல்லது நடக்கும், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், மற்றபடி இந்த ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. எந்த பிரச்சனையும் உங்களுக்கு பெருசாக நீங்கள் எடுத்து போட்டுக்க மாட்டீங்க. அதை சாதாரணமாகவே இருந்து உங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த 6ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். ருணரோக சத்துருஸ்தானம். எதிரிகளால் பிரச்சனைகள் வரக்கூடும். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பெதுங்க வைத்துவிடும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 4ஆம் இடத்துக்கு கேது இருக்கிறதால சில அசையா சொத்துக்கள் மூலம் கூட செலவுகள் வைக்கக்கூடிய ஒரு நிலை. 7ஆம் இடம் குரு பார்வை. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். 9ஆம் இடத்து அதிபதி சனி 9ல் ஆட்சி பீடத்தில் இருக்கார். அப்போது அது 8க்கும் ஆதிபத்தியம் பெற்று 9ஆம் இடத்தில் இருப்பதால் குறை ஒன்றும் இல்லை. சிவனை வழிபாடு பண்ணுங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லுங்கள். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். செவ்வாய் சனி சேர்ந்திருப்பதால் இந்த மெக்கானிக்கல் ஃபீல்டு, இந்த மெக்கானிக்கலாக இருக்கிறாங்க இல்லையா, மெக்கானிசம் பண்ணக்கூடியவர்கள் கொஞ்சம் கை வேலை செய்கிறாங்க இல்லையா, மிஷின்ஸ் ஆப்ரேட் பண்ணுறவங்க, இல்லை கையில் சுத்தியல் இரும்பு ஏதாவது ஒன்று வச்சு கையில் வச்சு அடிச்சுன்னு இருப்பாங்க. இது போல் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கையில் காலில் அடிபடும், கண்ணில் அடிபடும், முகத்தில் அடிபடும், எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும். ஆனால் 4 கிரகங்கள் இருக்குது, சூப்பராக இருக்குது உங்களுக்கு. 5 குடையவன் உச்ச நிலையில் இருக்கார். குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு என்றைக்கும் உண்டுங்க. பெண்களால் ஆதாயம் உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு திருப்பு முறையான ஒரு காலகட்டம். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வாரம், பொக்கிஷமான ஒரு வாரம். மொத்தத்தில் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இவங்களுக்கும் ஒரு பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. நினச்சதை சாதிக்க போகிறீங்க. ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. 11ஆம் இடம் குரு இருக்கிறார். ஆதலால் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. எல்லாம் லாபமயம். ரெட்டிப்பு வருமானம் வரும், ரெட்டிப்பு மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.